மதுக்கடைகளை திறக்கும் அரசு மது மறுவாழ்வு மையங்களையும் திறந்து பாதிக்கப்பட்ட மக்களை மீட்டெடுக்க வேண்டும் என நடிகர் சாய் தீனா தெரிவித்துள்ளார். சென்னை அம்பத்தூரில் தமிழ்நாடு தகவல் அறியும் சமூக ஆர்வலர்கள் சங்கம் சார்பில் தகவல் அறியும் உரிமை சட்டம் மற்றும் போதை விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற நடிகர் சாய் தீனா தொடக்க கல்வியிலேயே போதை பழக்கம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
அரசு இந்த வேலையை செஞ்சிருக்குதுல்ல, அந்த வேலையை செய்யறதுக்கான அரசு நிறைய முகாம்களை திறக்கணும். குடி போதையில் இருக்கிறவங்களை வந்து மறுவாழ்வு மையங்களை உருவாக்கி கொடுத்து அவங்கள மீட்டெடுக்கணும். ஆரம்ப கல்வியிலேயே இதை கொண்டு வரணும். தீண்டாமை எப்படி பெ- பெருங்குற்றம்னு சொல்லுதோ அதே மாதிரி போதைப் பொருட்களும் பெருங்குற்றன்றதை சொல்லி பிள்ளைங்களுக்கு புரிய வைக்கணும். கல்வியில கொண்டு வரணும். எல்லாத்தையும் சாதி, மதம், இந்த போதை, அடுத்தது இந்த பிரச்சனைக்கு எல்லாத்தையும் கல்வி ரீதியாவே ஆரம்ப ஒரு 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 ரோடு கிராஸ் பண்ணா கூட ஒரு நன்றி சொல்லிட்டு போற நாடுகள்லாம் இருக்குது. பிள்ளைகளுக்கு அடி அடிப்படை உரிமைகளை சொல்லிக் கொடுக்குது பிள்ளை குழந்தைங்களுக்கு. நீ ரோடை கிராஸ் பண்ணும்போது அடுத்தவங்க வண்டி நிறுத்துறாங்கன்னா அவனுக்கு thanks சொல்லிட்டு போ அப்படின்ட்டு. ஆனா இங்க அந்த மாதிரியான எந்த வேலையும் செய்ய நடக்க மாட்டேங்குது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் அரசி தினமும் பிற்பகல் இரண்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.